ஆரத்தோடணி மார்பினை யானைகள் போருக்காம் மாமுலையே கொடு ஆயத்தூதினை மேவிய நூலிடை மடமாதர். ஆரத்தோடணி மார்பினை யானைகள் போருக்காம் மாமுலையே கொடு ஆயத்தூதினை மேவிய நூலிடை மடமாதர். ஆலை கோதினில் ஈரமில மனநேசத்தோடுறவானவர் ஒருவர் ஆருக்கே பொருளாமெனவே நினைவு அதனாலே. ஆலை கோதினில் ஈரமில மனநேசத்தோடுறவானவர் ஒருவர் ஆருக்கே பொருளாமெனவே நினைவு அதனாலே. காருக்கே நிகராகிய ஓதிய மாழை தோடணி காதொடு மோதிய காலத்தூத கைவேயனும் நீழ்விழி வலையாலே. காருக்கே நிகராகிய ஓதிய மாழை தோடணி காதொடு மோதிய காலத்தூத கைவேயனும் நீழ்விழி வலையாலே. காதல் சாகர மூழ்கிய காமுகமேலிட்டே எரிகீலிகள் நீலிகள் காமத்தோடுறவாகையிலா அருள் புரிவாயே. காதல் சாகர மூழ்கிய காமுகமேலிட்டே எரிகீலிகள் நீலிகள் காமத்தோடுறவாகையிலா அருள் புரிவாயே. சூரத்தே ஒரு கோளரியாமென நீல தோகை மயூரமதேறிய ஊழிக்கே கடல் தூர நிதாஜர் களமீதே. சூரத்தே ஒரு கோளரியாமென நீல தோகை மயூரமதேறிய ஊழிக்கே கடல் தூர நிதாஜர் களமீதே. தோழிக்கே வெகு ரூபமதாடி தானன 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 மூழிட்டு பல சோகுகளாடவே பொறுவேரா. தோழிக்கே வெகு ரூபமதாடி தானன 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 மூழிட்டு பல சோகுகளாடவே பொறுவேரா. வீரத்தால் வல ராவணனார் முடி போகத்தான் ஒரு வாழிய ஏவிய மேகத்தே நிகராகிய மேனியன் மருகோனே. வீரத்தால் வல ராவணனார் முடி போகத்தான் ஒரு வாழிய ஏவிய மேகத்தே நிகராகிய மேனியன் மருகோனே. வேதத்தோன் முதலாகிய தேவர்கள் பூஜித்தே தொழவாழ் புலியூரில் மேலை கோபுரவாயில் மேவிய பெருமாளே. வேதத்தோன் முதலாகிய தேவர்கள் பூஜித்தே தொழவாழ் புலியூரில் மேலை கோபுரவாசலில் மேவிய பெருமாளே. புலியூரில் மேலை கோபுரவாசலில் மேவிய பெருமாளே. பெருமாளே. மேலே கோபுரவாசலில் மேவிய பெருமாளுக்கு.
ஆரத்தோடணி மார்பிணை யானைகள் போருக்காம் என மா முலையே கொடு ஆய தூசினை மேவிய நூல் இடை மட மாதர். முத்துமாலையோடு ஆபரணங்களை கொண்டு மார்பிலே இணையாக உள்ள யானைகள் சண்டைக்கு எழுந்துள்ளனவ போல ஆய தூசினை மேவிய நூலிடை மாதர் ஆலை கோதினில் ஈரம் இலா மனநேசத்தோடு உறவானவர் போலுவர். தேர்ந்து எடுத்த ஆடை அணிந்துள்ள நுண்ணிய இடையுடைய அழகிய மாதர்கள் கரும்பாயில் சாறு நீங்கிய சக்தி போல கருணை இல்லாத மன அன்புடன் உறவு கொண்டவர்கள் போன்றவர்கள். ஆருக்கே பொருளாம் எனவே நினைவு அதனாலே, யாரோடு உறவு கொண்டால் காசு கிடைக்கும் என்ற ஒரு எண்ணத்தையே நினைவாக கொண்ட காரணத்தால் காருக்கே நிகராகிய ஓதிய மாழை தோடு அணி காதோடு மோதிய காலத்தூதர் கைவேல் எனும் நீள் விழி வரையாலே, கருமேகத்துக்கு ஒப்பான கூந்தலை உடையவர்கள் பொன்னாலாகிய தோடு என்கின்ற ஆபரணத்தை அணிந்த காதை வந்து மோதுகின்ற யமனுடைய தூதுவரின் கையிலே உள்ள வேல் போல் உள்ள நீண்ட கண்கள் என்கின்ற வலையாலே காதல் சாகர மூழ்கிய காமுகர் மேலிட்டே எரி கீரிகள் நீலிகள், காதல் கடலில் மூழ்கிய காமுகர் மீதில் பட்டு அவர்கள் அதிரும்படி எரிகின்ற தந்திரவாதிகள் நீலி எனும் பேய் போல் நடிக்க வல்லவர்களாகிய விலை மாதர்கள் மீது காமத்தோடு உறவாக இலா அருள் புரிவாயே, காம வசப்பட்டு உறவு கொள்ளுதல் இல்லாதபடி அருள் புரிவாயாக. சூரர்க்கே ஒரு கோளரியாம் என நிலத்தொகை மயூரம் அது ஏறிய, சூரர்களை அழிப்பதற்கே என தோன்றிய ஒரு சிங்கம் போல நீலத்தொகை உடைய மயிலில் ஏறியவனே, தூளிக்கே கடல் தூர நிசாச்சரர் களமீதே சோரிக்கே வெகு ரூபமதாய் அடு.
புழுதியால் கடல் நிரம்பி தூர்ந்து போக அசுரர்கள் போர்க்களத்திலே இரத்தமயமாக விளங்க போர் செய்து தானத்தானன தானன தானன சூழிட்டே பல சோகுகள் ஆடவே பொறும் வேலா. தானத்தானன தானன தானன என்று சூழ்ந்து கொண்டு பல பேய்க்கூட்டங்கள் கூத்தாடும்படி சண்டை செய்த போர்வேலனே, வீரத்தால் பல ராவணனார் முடி போக தான் ஒரு வாளியை ஏவியே மேகத்தை நிகராகிய மேனியன் மருகோனே. வீரத்தில் வல்ல ராவணனுடைய தலைகள் அற்று வீழ ஒரு ஒப்பற்ற அம்பை செலுத்திய மேகம் போன்று கருத்து நிறமுடைய மேனியை கொண்ட ஸ்ரீராமரின் திருமாலின் மருகனே. வேதத்தோன் முதலாகிய தேவர்கள் பூஜித்தே தொழ வாழ் புலியூரினில் பிரம்மன் முதலாகிய தேவர்கள் எப்பொழுதும் பூஜை செய்து வாழும் சிதம்பரத்தில் மேலை கோபுர வாசலில் மேவிய பெருமாளே, மேற்கு கோபுர வாசலில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே, பொதுமகளிரிடம் காமம் வசப்பட்டு உறவு கொள்ளுதல் இல்லாதபடி அருள் புரிவாயாக. பிரம்மன் சண்டேஸ்வரர் சந்நிதியில் சண்டேசரோடு சேர்ந்து பிரம்ம சண்டேசர் எனும் பெயருடன் ஈசனின் பிரசாத கேசங்களை கைக்கொள்கிறார். மற்ற தேவர்கள் எல்லாம் தம் தம் பெயரில் லிங்கம் வைத்து பூஜித்ததை இன்றும் சிறிய சிறிய கோயில்களில் பார்க்கலாம்.